Keddije Kili இதுவும் ஒரு கதை ஒன்று.
Keddije Kili உதுவும் ஒரு கதையாண்டு வந்தாச்சு லண்டனுக்கு. இங்கே கொஞ்சம் கூட்டம் இருக்குது, கொஞ்சம் குரங்கு கூட்டம். நான் வந்தால் தான் கடலுக்கு போவோமா இங்கே நிற்கிது. இங்கே பின்னால் திருப்பி காட்டுறான். இந்த பாருங்க, வந்த உடனே கடலுக்கு போவோம் கடலுக்கு போவோம்னு சொல்லி கடலுக்கு இழுத்து கொண்டு போகிறாங்க. என்ன தெரியுமே, இந்த நாயலுக்கு இந்த சாண்ட்விச்சுகள் பேர்கர்களை வாங்கி கொடுத்து கட்டாது எல்லாம் ஒவ்வொன்றும் அஞ்சு ஆறு சாண்ட்விச் சாப்பிடுவாங்க. இவனை பாருங்க பாருங்க என்ன சென்று இருக்கான்னு பாருங்க. இப்பயும் சாண்ட்விச் தான். அதால் அஞ்சு கிலோ அஞ்சு கிலோ ஆடு எடுத்துக்கொண்டு சொன்னாங்க. இங்கே ஆடு சட்டிகள் கிட்டிகள் பானைகள் எல்லாமே இங்கே பாருங்க, சட்டி பானையெல்லாம் கட்டி கட்டி கொண்டு போகிறோம். கடலை குளிக்க கடலை குளிக்கிறன்ற பேரில் தின்றதுக்கு போகிறோம். அதோட இந்த இந்த கடையில் ஒரு அடுப்பு வாங்கணும். பழைய அடுப்பு இதாக போயிட்டுது. இந்த கடையில் ஒரு அடுப்பு ஒன்று வாங்க போகிறோம். அதுக்கு தான் வந்தாங்க. வாங்க அடுப்பு வாங்கி கொண்டு அப்படியே குயிக்காக விளைக்கிடுவோம். நல்ல வெயில் அந்த மாதிரி இருக்குது. அடுப்பு வாங்கிட்டு விளைக்கிடுவோம். டேய் இருக்கிற சாப்பாடை தின்னு முடிச்சாங்க. போகிற வரையும் சாப்பாடு ஆகணும். ரெண்டு மணிக்கு அங்கே ஆறு உடனே போகிற தின்றுறாங்க ரெண்டு பேரும். அடே வாங்கடா டேய், எட்டு மணி என்று பதினொன்று ஆயிடுறா. டேய் வாங்கடா வேகமா ஏற்றுங்கடா. எட்டு மணிக்கு வலிக்கிறேன்னு சரி துறவங்க கதவை. எட்டு மணிக்கு வலிக்கிறேன் பதினொன்றரை வரை நின்று பிறகு இதுக்கு பிறகு கடலை போய் எங்கடா போக போறீங்க? விடிய எட்டு மணிக்கு வாங்கடாண்ட பன்னெண்டரைக்கு வலிக்கிட்டு மூன்று மணிக்கு தான் வந்து சேர்ந்துருக்குது. ம் சரி, மூன்று மணிக்கு குளிச்சு அதுக்கு பிறகு சமைச்சு சாப்பிட்டு எத்தனை மணிக்கு வீட்டை போகிறோன்னு தெரியல. லண்டனில் இருக்கிற நீங்கள் சாண்ட் பேங்க் பீச் இடத்துல அடிங்க. சாண்ட் பேங்க் பீச் பூல்ன்ற இடத்துல இருக்குது. Super beach. அதுவும் லண்டனில் இருந்து கிட்டத்தட்ட எங்களுக்கு வெம்பிலி அந்த சைடில் இருந்து டிராஃபிக் இல்லைண்டா ஒரு டூ ஹவரில் வரலாம். இந்த கொஞ்சம் ரோட் டிராஃபிக் அதால் லேட் ஆகிட்டுது. பட் சூப்பராக இருக்கும். பாருங்கள், ஒன்றைக்கு திங்கக்கிழமை நார்மலாகவே திங்கக்கிழமையில நார்மலாக பெருசாக பிஸியாக இருக்கிற இல்லை. பட் இன்றைக்கு சரியான பிஸியாக இருக்குன்னா அவ்வளோவுக்கு க்ரௌட். மேபி கார் பார்க் இல்லாமல் இருக்கிறது சந்தர்ப்பம் இருக்கு. ஏனெண்டா இங்கே வெளியில் உள்ள கார் பார்க் எல்லாமே ஃபுல்லாக இருக்குது. அப்போ அதில் உள்ளுக்கு ஒரு கார் பார்க்கெல்லாம் பார்க் பண்ணுறாங்க. பார்ப்போம், அதுக்குள்ளே விட்டு பார்ப்போம் என்ன மாதிரி. ஓகே பார்ப்போம். இந்த கார் பார்க் தான் விட்டு பார்ப்போம். அப்படி இருக்குமான்னு நினைக்கிறேன். இதுக்குள்ளே இதுக்குள்ளே ஒரு கார் பார்க் எடுத்துட்டோம்டா கட்டிக்கார தான்.
எல்லாம் போய் கடலுக்கு குளிக்கிறாங்க. சரி, இதை வெங்காயம் பச்சை மிளகா வெட்டி கறி ஒண்டா வைக்கிறது பிளான் பண்ணோம். எல்லாம் வெட்டி வச்சு போட்டு கடலில் போய் குளிச்சுட்டு வந்து ஒரு மட்டன் பிரட்டலும் அந்த பானோட சாப்பிட்டா அடே மண்ணுக்கு விழுந்துட்டா அடுத்து அடே
அந்த பான் உள்ள விழுந்துருச்சான்.
அந்த மாதிரி இருக்கும்.
சொர்க்கம் தாலாட்டுமானே.
ம் செல்லக்குட்டி தாளாட்டம்.
ஆனா இந்த வாட்டி Keddije Kili லாபம்.
ஆறு மணிக்கு பிறகு நெருப்பு மூடலாம்னு சொல்லிட்டாங்க கடைக்காரக்காரர். அப்போ பக்கண்டு என்ன செய்கிறோம்னு சொன்னால் வெங்காயம் பச்சை மிளகா வெட்டி போட்டு இறைச்சியெல்லாம் வெட்டி கொண்டு வந்து நாங்கள் ஒரு கறியை வச்சு சாப்பிட்டு போட்டு தான் வீட்டை போகிறது. நல்லா குளிச்சு உடம்பெல்லாம் களைச்சி போச்சு. அப்போ வெட்டின வெங்காயம் பச்சை மிளகா வதங்குது. அங்கால படிக்கன் இறைச்சி ரெடியாக வச்சு நிற்கிறான் பேக்கில் போட்டு கறியன்னு. இந்த ஊரில் இருந்து இந்த கடல்களை குளிக்க வார நீங்கள் லண்டனில் இருக்க நீங்கள் கொஞ்சம் இப்படி கொண்டு வந்து சமைச்சு சாப்பிடுங்கடா. வீட்டில் இருந்து கறியை வச்சு, வீட்டில் இருந்து புட்டு கொண்டு வந்து, சாம்பாரை வச்சு கொண்டு வந்து, அதில் என்னடாப்பா சுகம் இருக்கு. இங்கே பாருங்க, பாரு இந்த அம்மா அம்மா வீட்டில் சமைக்கல ரொட்டிக்கு சுற்றி இருப்பாங்களே, அது மாதிரி தான் புள்ள ஓட்டியில் குந்தி இருக்குது பாருங்க. ரொட்டி அம்மா பாதி ரொட்டி எனக்கு, எனக்கு பாதி ரொட்டி என்ன மாதிரி பாருங்க. ஆளுக்கு கொண்டு குந்தி இருக்கு. அங்கால கொஞ்சம் பின்னால் லைனில் நிற்கிறாங்க. பொடிகளுக்கு பசி கொடுமை. எப்படா இந்த சட்டி வைப்பாங்கன்னு இருந்தவங்க வச்சாச்சு. இப்போ வெங்காயம் பதங்கி முடிஞ்சா இறைச்சியை போட்டு இன்னொரு பதினஞ்சு நிமிஷத்தில் ஒரு மட்டன் மஜா. ஆ இண்டைக்கு இண்டைக்கு ஒரு புடி
எனக்கு ஒரு பொடி, இன்றைக்கு ஒரு பொடி.
மட்டன் மஜா, இண்டைக்கு ஒரு புடி போட போகிறோம். அதோட பொருளை பாருங்க வதங்கி எப்படி வருதுண்டு. கேமராக்கார தம்பி சின்ன வெங்காயம் பாருங்க. ஆ லண்டனில் இருக்கிற நீங்கள் இந்த கடலின் பேர் வந்து சாண்ட் பேங்க் பீச்னு சொல்லி பூல்ன்ற இடத்துல இருக்குது.
ஐயோ தோசை.
சாண்ட் பேங்க் பீச் பூல் நல்ல சூப்பர் பீச். வாங்கி வந்து இப்படி சமைச்செல்லாம் சாப்பிட்டு பாருங்க. பக்கத்தில் உள்ள வெள்ளைக்காரெல்லாம் சுரண்டு சுரண்டு பார்க்குறாங்க. வெங்காயம் வதங்கி மணக்க சுற்றி சுற்றி வெங்காயம் எல்லாம் மாறாங்க ரவுண்டை கட்டி கொண்டு. அதால் சூப்பராக இருக்குது. வதங்கட்டும். கொதிச்சு ஆவி கிளம்புது. ஒருக்கா கிண்டி விடுவோம். ஆ மட்டன் கறியை கிண்டி விடுவோம். தண்ணி விடுது நல்லா. சட்டிக்கு மேலேன்றது கொஞ்சம் அவிஞ்சு வத்தி கீழே போகுது. எல்லாம் சொன்னவங்களும் இந்த சின்ன அடுப்பில் இந்த பெரிய சட்டியில் இப்படி சமைக்க போகிறீங்களாண்டு பாருங்க. இந்த சின்ன அடுப்பில் எப்படி கொதிக்குதுன்னு பாருங்க, எப்படி கொதிக்குதுன்னு பாருங்க. பொடியல் கறி வெந்து வர அங்கே சிரிச்சு குய்யாலம் போடுறாங்க.
என்னண்ணே?
பார்த்தீங்களா?
ஏ அண்ணா அகிலன் என்னாச்சு?
அவ்வளோ ஜாலியாக நிற்கிறாங்க பொடியல். கொதிக்கட்டுமா? திருப்பி இருக்கா பாப்போம். கிண்டி போட்டு உப்பு புளி எப்படி இருக்காண்டு. ம் உப்பு நல்லா சுள்ளன் இருக்கு. இறைச்சி எடுத்து சாப்பிட்டு பார்க்கணும். இப்படி எடுத்து அவிஞ்சிட்டு கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டால் சரி, உண்மையால இருக்கு மிளகாத்தூள். வரைக்குள்ள அந்த சூர்யா கறி போட வேணும், நான் அதுதான் போட போகிறேன். அதுக்கெல்லாம் பொழுத்தியாக போட்டு வச்சுக்கிறாங்க. விளையாட்டை பாருங்கள். இப்போ மிளகாத்தூளை பாருங்க, கொஞ்சம் காரசாரமாக போடணும். பொடிகளும் போகிற முசுப்பாத்தி இருக்கிறாங்க. காரசாரமாக போட்டு கொடுத்தா தான் அவங்களும் ஹாப்பியாக சாப்பிடுவாங்களே என்ன. இப்படி தான்டாப்பா வந்து சந்தோஷமாக நல்லா சாப்பிட்டு சாயக்க சந்தோஷமாக செத்துருவணும். சரியோ? அடுத்தவனுக்கு கெடுதல் செய்யாயங்கோ. இருக்கிற வாழ்க்கையை நல்லா சந்தோஷமாக அப்படி எங்களை மாதிரி சமைச்சு சாப்பிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க. ஆ தூளை போட்டுட்டு பிட்டாட்டுறேன். ஆ தூளை போட்டு பிரட்டி ஒரு காட்டுறேன். ஆ தம்பி கிட்ட கொண்டு வந்து காட்டுறான், கிட்ட காட்டுறான். வரீங்க எப்படி சாமி கலர்?
அருமையாக இருக்குண்ணே.
ஆ
கலர் ஓகே.
உரைப்பை பார்த்து போட்டு தான் மிச்ச தூள் போடணும். ம் உரைப்பு காணும். கணக்கை போட்டால் பண்ண மாட்டாங்க. இன்னும் கொஞ்சம் லைட்டாக போடுவோம். ம் பொருளை பார்த்தியோ? இப்போ என்ன செய்யணும்டா, என்ன ஒரு ஐட்டம் போடணும் தம்பி. என்ன சொல்லு பாப்போம்.
இல்லைண்ணா.
இந்த எம்மன் எல்லாம் கடைசியாடா, ஒரு ஐட்டம் மிஸ்ஸிங்.
ம்
என்னென்னு சொல்லு பாப்போம். ஒரு ஐட்டம் கொண்டு வந்தாங்க தெரியுமா உள்ளுக்கு இருந்து?
தெரியல.
எது?
கொழுப்பு கொழுப்பு.
கொழுப்பு. கொழுப்பு அப்படியே நைஸாக மேலான தூவி விட்டா, அந்த ஆ இப்படி தூவி விட்டா வேகமாக ஹார்ட் அட்டாக் வந்து போயிடலாம். சரியா? கொமெண்ட்ஸில் எழுதுவீங்க வேகமாக ஹார்ட் அட்டாக் வந்துருமெண்டு. ஹார்ட் அட்டாக் வரைக பார்ப்போம். இது உங்கள் பொடியல் எடுத்து போட்டு கொழுப்பாங்க அந்த கொழுப்பை. இந்த தான் கண்டு இந்த கொழுப்பு உருகி, ஆ இந்த கொழுப்பு உருகி இந்த கொழுப்பில் பிட்டண்டு வந்தால் தான் கறி ஒரு இங்கிருதமாக இருக்கும். அதுக்கு தான் இந்த கொழுப்பு. அதாவது வயிற்றுண்ட ஆட்டுண்ட வயிற்றுக்கு உள் கொழுப்புன்னு சொல்கிறது, சுவாய் கொழுப்புண்டு. சரியோ?
கொலஸ்ட்ரால் உள்ளாக்கள் சாப்பிடாதீங்கோ. பிறகு கறியை பார்க்க உங்களுக்கு அப்படி இப்படி தான் இருக்கும். கொலஸ்ட்ரால் என்ன கொழுப்பு போட்டாச்சு தானே. இனி இதை கிண்டி விட்டுட்டு உட்கா மூடி விடணும். அந்த தூள் மனம் மடு விடுறதுக்கு தூள் அவியணும்.
ம்.
இந்தாடா டேய் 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 பாபா, இந்தா உப்பு புளிய பாரு. இந்தா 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 விழுந்துடாத, சட்டிக்க விழுந்துடாத, ஒரு சட்டிக்க விழுந்துடாத. எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
ஆ
நல்லா இருக்கு டேஸ்ட். எலும்பு எலும்பு தான்.
ஆ எலும்பு இல்லை இப்போ எலும்பு இந்தா எலும்பு இந்தா.
எலும்பு எலும்பு எலும்பு
நீங்கள் எப்போ வேணுமா? மூட போகிறேன் மூட போகிறேன். ஆ வேணுமா? டேஸ்ட் பார்க்க போறீங்களா? மூட போகிறேன். டேஸ்ட் பார்க்க போறீங்களா? மூட போகிறேன். ஓகே. ஆ ஓகே, கொஞ்சம் மூட விடுவோம். மூடி அவிய விட்டாண்டா தூள் மணம் விட்டுறோம். ஓகே, கொஞ்சம் இறைச்சி சரக்கு தூள் போட்டு ஒரு சின்னதாக கொதிக்க விட்டுட்டு கொஞ்சமாக கொதிக்க விட்டுட்டு ராக்கிதை தேசி புளிய விட்டா சரி. அடுப்போ பண்ணி ஓகே காணும். ஆ பார்த்தீங்களா பொருள் எப்படி பிராண்டு கலரை பாருங்கள். கிட்ட கொண்டு வந்து காட்டும் தம்பி. கறியின் கலரை பார்த்தீங்களோ? இதுதான் சொல்கிறது எங்கட வன்னி ஸ்டைல் கறி. இது யாழ்ப்பாண ஸ்டைல் கறி இல்லை, வன்னி ஸ்டைல் ஊராட்டுறச்சி பிரட்டல் கறியில் ஊராட்டுறச்சி பிரட்டல். அது எங்கட கடையில் இறைச்சி. ஆ கலரை பாருங்க எப்படி இருக்குன்னு. ஆ வாய் ஊறாதீங்கோ. பொடிகளுக்கு இங்கிருந்தமாக சமைச்சிருக்கு. சரிதானே? சரி, தேசி புளி எங்கேயோ கொண்டு வந்து வச்சிருந்தான். ஆ கிராக் தேசி புளி உடைய கப்பையும் அடுப்பை ஓஃப் பண்ணிடணும். சரியோ? ஓகே, அடுப்பு ஓஃப் பண்ணியாச்சு. ஓஃப் பண்ணி போட்டு தேசி புளியை விடுவோம். நல்ல தேசி புளி வருது. தயவு செய்து மண்ணை கிட்ட இஞ்சால போட்டுறாதீங்கோ. ஏன்னா கடைசி நேரத்தில் நீங்கள் விளையாட்டு காட்டுவீர்கள். அது கொஞ்சம் ஓரமாக போய் இல்லைங்கோ. கறியை வச்சுட்டு விசில் அடிக்கணும். அந்த லைனாக கட்டி இருங்கோ சுற்றி.
Okay done. Backup.
வந்துட்டு ஆமாம், இது வாங்க. அந்த போட்டம் வெள்ளை கொழுப்பு போட்ட கொழுப்பை பாருங்க. அந்த பெரிய கட்டி அடியாக போட்ட கொழுப்பு தெரியுதா? எப்படி கண்டு இதான் அந்த கொழுப்பு அடிவாக கிண்டி போட்டு இப்போ இப்போ தான் டேஸ்ட்டாக பார்க்கணும்.
சத்தியமாக சட்டப்படி பொருள். பக்கத்தில் வெள்ளைக்காரன் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, கண்டு கொடுக்கணும் உனக்கு. அந்த மாதிரி பொருள். இங்கே இங்கே பாருங்க எப்படி கண்டு பாருங்க. ஆ பொருள் இங்கிருதம். ஓகே, படிக்கல கூப்பிட்டு சாப்பாடு கொடுப்போம். டேய் வாங்கடாப்பா, டேய் வந்து சுற்றி ரவுண்டை காட்டுங்க. சுற்றி ரவுண்டை போட்டு கோப்பையை கொண்டு வா, கோப்பையை கொண்டு வா, கோப்பையை பானையை கொண்டு வா. சுற்றி ரவுண்டை காட்டுங்க. தயவு செய்து மண்ணை கிண்ண போடுறாங்க. ஒரு எக்ஸ்ட்ரா பிளேட் கொண்டாடே, ஒரு எக்ஸ்ட்ரா பிளேட் தான் தம்பி. அந்த வெள்ளைக்காரன் கொடுங்க, எடுத்துட்டு வா எக்ஸ்ட்ரா பிளேட் உண்டு. சரி தம்பி, இந்தா சாப்பிடு, இந்தா சாப்பிடு. அடுத்த ஆள் உனக்கா?
அவன் வெள்ளைக்காரன் அவன் பார்த்துக்கிட்டு
இந்தா அடுத்த ஆள், அடுத்த ஆள் பிளேட் தான்.
இவன் சில பேருக்கு ஒத்து வராதுடா.
என்ன பிளேட் தரா தம்பி? இந்தா புடி புடி புடி.
இந்த இருக்குண்ணே பிளேட்டு. பான் சாப்பிட்ருக்கியா இதுக்கு முன்னாடி?
தாங்க பிளேட்டை கொடுங்க, பிளேட்டை கொடுங்க, பிளேட்டை.
பிரான் இல்லடா, பான்.
அவன் என்ன
நான் சாப்பிட்டது இல்ல, ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிட போறேன். எப்படி
அவனுக்கு பான் பராக் தான் தெரியும்.
இதான்டா பானு திங்கிரியே.
பானண்டா என்னன்னு கேட்குறாங்க. எந்த ஊர் நீ?
பான் பான் நான் வெத்தலை இல்லை மாப்பிள்ள.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
என்ன ப்ரோ பிங்க ப்ரோ
வடிவா சாப்பிடுங்க. கறி இருக்கா? காரத்தில் இல்லை, காரத்தில் இல்லை.
எனக்கு
ஒரே ஆளுக்கு எனக்கு கொஞ்சம் கேமராக்காரன் கேமராக்கார தம்பிக்கு கொடுக்க தான். கேமராக்கார தம்பி சரி கொரோனாப்பான். என்ன கறி என்ன சொல்லுடா, வாதிச்சிருங்கடாப்பா.
ஆஹா
வா ஒரு நன்றி கேட்ட நீங்கள் மல்ல வந்து அடி எடுத்து போட்டு திரும்பி செய்து ஆறான்னு நல்ல ஆளுக்கு கூட ஆளுக்குன்னு ஒரு சொல்லுவோம் இல்லை.
நல்லா இருக்குண்ணா. நல்லா இருக்கு.
ரொம்ப அருமையா இருக்கு.
ஆ அப்போ ஒரு புடி, அப்போ ஒரு புடி,
ஆமா,
என்னக்கு ஒரு புடி.
டேடி ஆறுமுகத்தை அடிக்கிற அடிக்கிற மாதிரி ஒரு ஆள் வந்து
நல்ல சாமான் நல்ல சாமான், வடிவான சாமான்,
இந்தாங்க கேமராக்கார தம்பி இதில் வைக்கிறேன்னா கேமராக்கார தம்பி வச்சாச்சு.
வடிவான சாமான்.
சரிதானே? என்னை சாப்பிட்டோட வீடியோட கேளாது, சாப்பிட முடிய போச்சு.
சட்டி நல்லா பெரிய சட்டியாக கொண்டாந்துருக்கீங்களே, எங்கே வாங்குனீங்க?
எங்கே வேண்டுறதோ முடிஞ்ச அப்புறம் அஞ்சு மணிக்கு மனுஷன் நித்தியா கிடக்க களை பாத்தி கொண்டு வீட்டில் தட்டிய இரவோட வா கழுவி போட்டு இந்த இடத்துல கொண்டு வச்சிருவோம்.
ம் ம் ராவோட ராவா தூக்கிட்டீங்க.
உண்மையாடா? ராவோட ராவா தூக்கி ராவோட ராவா கொண்டே வச்சிருவோம்.
கொண்டு
தயவு செய்து கழுவி தந்துருங்க, கழுவி தந்துருங்க தயவு செய்து.
ம் இல்லை கடலில் விட்டுருவோமா அப்படி?
ஆ விடுவியல் அப்புறம் நான் கடல்லாம் படக்கணும் பாயை போட்டு. அவளை அகப்பையிலேருந்து கரண்டி எண்ணி வச்சுக்கிறாள். என்ன குணம் தெரிஞ்சு கறியில் அஞ்சு கிலோ மட்டன் ஒன்பது பேர் சாப்பிட்டவங்க.
இவ்வளவு நேரமா இதுக்குள்ள வைக்கல ஃப்ரீசர். அது ரூம்ல போய் சாப்பிடுவோம்.
சாட்டுக்கு இவ்வளோத்தையும் மிச்சம் வச்சுக்கிறாங்க. பாவம் பொடிகள் வஞ்சகம் இல்லாதவங்க வஞ்சகம் இல்லாத சாப்பிட்ருக்காங்க. பத்து பான் கொண்டு வந்து எத்தனை மிச்சம் வச்சுங்க? மூண்டா?
ஆ ஏழு பான் சாப்பிட்ருக்காங்க. ஒவ்வொரு பானுடைய சைஸையும் பாருங்க. இதில் ஏழு ஒன்பது பேர் ஏழு சாப்பிட்ருக்காங்க. பரவாயில்ல, நட்டப்படாமல் காய்ச்சின கறி போயிட்டுது. ஒரு கொஞ்சம் கிடக்குது. யாராவது இப்போ தேக்கவே கொண்டு போவாங்க. ஓகே, இன்றைய கடற்கரை பொழுது இனிதே மட்டன் கறியோட நிறைவேறி இருக்கு. சரி, போகிறது வாரதெல்லாம் வீடியோ எடுத்து வீடியோ நீட்டை எல்லாம் முடிக்கிறேன். Keddije Kili ஊதுவும் ஒரு காதையன் கரண்டியை விட்டா கவுண்ட் ஓட்டிச்சிடும். ஆப்பா.
சட்டியோட தூக்கி.